உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கும் குறிப்பாக இந்த நீட் எக்ஸாம் நடத்தக்கூடிய தேசிய தேர்வு முகமைக்கும் மிக கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணீங்கன்னா, ஏதாவது முறைகேடு பண்ணியிருந்தா, ஏதாவது ஊழல் பண்ணியிருந்தா, ஏதாவது பித்தலாட்டம் செய்திருந்தால் நீதிமன்றத்தில் ஆரம்பத்திலேயே ஒத்துக்கோங்க, நாங்களாக கண்டுபிடித்தோம் என்றால் அது வேறு விதமாக இருக்கும், மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டை, நாட்டு மக்களை, அவர்களுடைய விலை மதிப்பற்ற உயிரை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. இது மக்கள் சம்பந்தப்பட்டது, மாணவர்கள் சம்பந்தப்பட்டது, மக்களுடைய உயிருக்கான விலையாக நாங்கள் எப்போதும் கொடுக்க முடியாது. எனவே இதில் நடந்த அத்தனை தவறுகளையும் நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என கடுமையான கண்டனங்களை, எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கிறது. நீட் என்பது எவ்வளவு பெரிய வியாபாரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல மிகப்பெரிய அளவுக்கு பணம் பார்த்திருக்கிறார்கள். ஒரு மாணவருக்கு நீட் எக்ஸாமினுடைய கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு 30ல இருந்து 32 லட்சம் வரைக்கும் பணம் வாங்கியிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் குறிப்பா பல மாநிலங்கள் சிக்கியிருக்கிறது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களாகவும் இருக்கிறது என்பது கூடுதல் தகவல். இதில் தவறு நடந்திருக்கிறது, அதாவது எக்ஸாம்ல சீட்டிங் நடந்திருக்கிறது என்பதை மோடி அரசினுடைய கல்வி அமைச்சரும் ஒப்புக்கொண்டார் என்கிற கூடுதல் தகவலும் இருக்கிறது. என்ன நடக்கிறது நீட் தேர்வு, இது எந்த அளவிற்கு மோடி அரசினுடைய மிகப்பெரிய, அவர்களால் கையேறு நிலைக்கு போன ஒரு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்க வேண்டும் என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய நியூஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஈவன் 0.001%, 0.001% தப்பு பண்ணியிருந்தாலும் கூட, நெக்லிஜென்ஸ், உங்களுடைய கவனக்குறைவு இருந்து அதன் மூலமாக தவறு நடந்திருந்தாலும் கூட, in NEET UG 2024 needs firm action, மிக தீவிரமான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை நாங்கள் செய்வோம். Admit if any there is any mistake. நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தாலும் எங்ககிட்ட ஒழுங்கா ஒத்துக்கோங்க அப்படின்னு Supreme Court tells centre NTA, நம்முடைய மோடி அரசுக்கும் அதே போல தேசிய தேர்வு முகமை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஆகிய இரண்டு பேருக்கும் தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கடுமையாக சொல்லியிருக்கிறது. ஸோ நம்ம பார்க்குறோம் என்ன நடக்குது அப்படின்னுட்டு. இப்போ முதல்ல என்ன நடந்துச்சுங்கிற ஒரு சின்ன பேக்ரவுண்ட் ஃபிளாஷ்பேக் பார்த்துடலாம். நீட் எக்ஸாம்ங்கிறதே முறைகேடு தான் என்பது தமிழ்நாடு டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. நம்ம அனிதால தொடங்கி பலரையும் நம்ம இழந்திருக்கிறோம். அதுக்கான போராட்டம், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், தமிழ்நாட்டிற்கு விலக்கு கொடுக்க வேண்டும்னு மசோதாக்கள் எல்லாம் இயற்றப்பட்டு டெல்லியில காத்திருக்கிறது, குடியரசுத் தலைவர்கிட்ட அது இருக்கு. ஸோ இது ஒரு சைடு. இந்த நேரத்தில் இன்னைக்கு இந்தியா முழுக்க, அது மகாராஷ்டிராவாகலாம், பீகார் ஆகலாம், உத்தரப்பிரதேஷ் ஆகலாம், பல பகுதிகள் கொழுந்து விட்டு எரிய தொடங்கி இருக்கிறது. மாணவர்கள் வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, கொஷின் பேப்பரை இவங்களே நினைச்சவங்களுக்கெல்லாம் வித்துட்டாங்க என்பது ஒரு முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, ஆள் மாறாட்டம். பல பேருக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஃபேக்காக ஐடி கார்டெல்லாம் ரெடி பண்ணி அவங்கள போலவே இருக்கக்கூடிய ஆட்களை கொண்டு போய் உள்ளே போட்டு எக்ஸாமே ஆளை மாற்றி எழுதி வந்தது அப்படிங்கிறது தனி கேஸு. அதன் காரணமாக தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு சுமார் 60-70 பேர் வரைக்கும் இந்த முறை இந்தியா முழுக்க ஃபர்ஸ்ட் மார்க் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு வரைக்கும் ஒருத்தவங்க 2 பேர், 3 பேர், 5 பேர் இப்படி தான் வருவாங்க. 10 பேர் கூட வந்ததில்லை. எப்படி ஒரே நேரத்தில் இந்த 60 பேர் 70 பேர் ஆல் இண்டியா ஃபர்ஸ்ட் வருங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இவங்கெல்லாம் ஒரு 1500 பேருக்கு நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்துட்டோம். எப்படி கொடுப்பீங்க? 1500 பேர்னா நீங்கள் 2.5 லட்சம் பேர்லாம் கிடையாது, பல லட்சம் பேர் எழுதுறாங்க அந்த எக்ஸாமை. அவ்வளோ பேர் எழுதுகிற தேர்வில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1543 பேருக்கு மட்டும் எப்படி கொடுப்பீர்கள்ங்கிறது இருக்குது. எல்லாத்துலேயுமே ஃப்ராடு தனத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. உச்சநீதிமன்றத்துக்கு பல வழக்குகள் போனது, பலரும் போட்டாங்க. இதில் மாணவர்கள் தரப்பில் பலர், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பை இழந்த பலர், கொஷின் பேப்பர் இல்லை ஆன்சர்ஸ் பேப்பரை திருத்தியவே செய்யாமல் இவங்களா ஒரு மார்க் போட்டதுன்னு பல முறைகேடுகள் ஒவ்வொன்றாக வெளியே வர ஆரம்பிச்சுது. உச்சநீதிமன்றத்துக்கு இப்போ இது போகும்போது தான் நீதிமன்றம் சொன்னது, குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வெக்கேஷன் பெஞ்ச் தான் இருக்கு. 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் மற்றும் ஜஸ்டிஸ் SV பாட்டி ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வுக்கு முன்னால் இந்த கேஸ் வருகிறது. பேப்பர் லீக் 1, அதாவது முன்கூட்டியே எக்ஸாமுக்கு பேப்பரை வித்தது 1, கொஷின் பேப்பரை. ரெண்டாவது மால் பிராக்டிஸ், எல்லா வகையிலும் முறைகேடு, ஆள் மாறாட்டம், ஆசிரியரே எழுதி கொடுத்தது. நீங்கள் கடந்த முறை டிஎன்பிஎஸ்சியில் கூட அந்த மாதிரி ஒரு கேஸ் சிக்குச்சு. மொதல் 5 கேள்விக்கு மட்டும் ஆன்சர் ஆகிட்டு எம்டி ஷீட்டை கொடுத்துட்டு இருந்துட்டா அந்த பேப்பர் திருத்தறதுக்கு போகிறதுக்குள்ளே எடுத்து நாங்கள் அதை கரெக்டான ஆன்சரை முழுக்க ஃபில் பண்ணி வச்சு உன்னை பாஸ் பண்ண வச்சுருவோம்லாம் முறைகேடுகள் நடந்தது. அதை விட மிக கடுமையான விஷயங்கள் இதில் நடந்திருக்கு. அதே போல் கான்ட்ரவர்சியல் கிரேஸ் மார்க்ஸ், இது தொடர்பான எல்லா வழக்குகளையும் சேர்த்து இவர்கள் இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு விசாரணை என்பது செவ்வாய்க்கிழமை 18 ஜூன் வந்திருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க, நேரடியாக 2 பேர் ரெப்ரசன்ட் பண்றாங்க. வழக்கறிஞர்கள்னு பார்த்தா அட்வொகேட் கனு அகர்வால் அண்ட் வர்தமன் கௌஷிக் ஆகிய 2 பேர் மத்திய அரசு மோடி அரசையும் அதே போல தேசிய தேர்வு முகையும் ரெப்ரசன்ட் பண்றாங்க. ஜட்ஜி தெளிவா சொல்றாரு, ஒழுங்கா எங்ககிட்ட ஒத்துக்கோங்க, நீ யார் செஞ்சிருந்தாலும் அது கவர்மெண்ட் சைடா, தேசிய தேர்வு முகமையினுடைய சைடா, அல்லது இந்த எக்ஸாம் நடத்துவதற்காக நீங்க ஒரு பல ஜோனல் ஆஃபீஸஸை போட்டிருப்பீங்க அவங்க சைடா, வித்தது யாரா இருந்தாலும் சரி, ஃப்ராடு பண்ணது, சீட்டிங் பண்ணது யாரா இருந்தாலும் சரி, யாரையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு கம்ப்ளீட்டா எந்த வகையிலும் தப்பிச்சு போக வாய்ப்பே கொடுக்காம இதை நாங்கள் டீல் பண்ணுவோம். இது அத்தனையும் அட்வர்சியல் லிட்டிகேஷன், மிக இதனுடைய தீவிரத்தன்மை உணர்ந்து தான் நாங்கள் இதை எடுத்திருக்கிறோம். இதில் எந்த விதமான பாரபட்சமும் தயவும் இல்லாமல் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் பாட்டி சொல்றாரு, யோசிச்சு பாருங்க, இந்த எக்ஸாம்லேயே ஃப்ராடு பண்ணிட்டு வர ஒரு ஆள் அவன் டாக்டரா முடிச்சு எப்படி வெளியில வருவான்? அப்படி வெளியில வந்தாலும் அவனை நம்பி எப்படி மக்கள் போய் தங்களுடைய உயிரை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. He added that judges are conscious of the hard work which the candidate put in for this highly competitive exam. அவன் இதில் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் சீட்டிங் பண்ணி ஏமாற்றி உள்ளே போய் மெடிக்கல் காலேஜில் எப்படியோ தட்டு தட்டு மாதிரி முடிச்சு பாஸ் பண்ணி டாக்டர் ஆகிறதுக்கிட்ட போய் மக்கள் உயிரை பணையம் வைக்கிறாங்கிறது ஒரு சைடு. இன்னொன்று, இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை விஷயத்தையும் கொடுக்கிறார்கள். நீங்கள் அந்த வயசில் விளையாட்டை விட்டுட்டு, படிப்பை விட்டுட்டு, சொந்தக்காரங்களை பார்க்கறது, அவங்களுடைய அப்பா அம்மாக்களையே பார்க்கறது, இது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு படிக்கணும், மார்க் வாங்கணும், நீட்டை கிளியர் பண்ணணும் என்று வருடக்கணக்கில் இருக்கக்கூடியவர்கள் பணம், பொருட்செலவு, உடல் சோர்வு அத்தனையும் பார்க்காம அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் போடுறாங்கல்ல, அவங்கள ஒருத்தனை ஏமாத்தி நீ சீட் பண்ணி உள்ள போற அப்படின்னா அந்த மாணவர்கள் அவங்க இன்னும் இப்போ எழுதக்கூடியவங்க, பாஸ் பண்ணக்கூடியவங்கிறத தாண்டி லட்சக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்காந்துருப்பான். நீங்க ஏமாத்தி சீட் பண்ணிட்டு போவீங்களா? இதையும் இந்த நீதிமன்றம் கருத்தில் கொள்ளும் அப்படின்னு ஜஸ்டிஸ் பாட்டி அவர்கள், எஸ்வி பாட்டி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் கூடுதலாக கேட்கிறாரு, யோசிச்சு பாருங்க, சிஸ்டத்தையே ஏமாத்தி டாக்டர் ஆனவன் இந்த சொசைட்டிக்கு எவ்வளவு பெரிய அபாயகரமானவன், ஆபத்தானவனாக இருப்பான் அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் யோசிக்கணும். அதுல நம்ம தயவு தாட்சண்யமே பார்க்கக்கூடாது. We all know the labour the children undergo, especially the preparation for these kind of exams. Bhatti remarked. அவர் நேரடியாக ஓப்பன் கோர்ட்லேயே சொல்லியிருக்கிறார். அதே போல சொல்லுகிறார், NTA should proactively must admit if there is any mistake. Exam நடத்துனது நீ தான், யாரு? NTA தான் எக்ஸாம் நடத்திருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியாம எந்த விதமான தவறும் நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு சிஸ்டமை நீங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்ண உள்ள போயிட்டீங்கன்னா எங்கெங்கெல்லாம் லூப் ஹோல் இருக்கு, எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சிஸ்டமுடைய டாப்பில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அது தெரியும். அது எப்படி எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணலாம், இல்லை எது வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக இருக்குது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நடப்பதற்கு முன்னாடியே தடுத்திருக்க வேண்டியது, ப்ரோஆக்டிவ்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவாக செயல்பட்டிருக்க வேண்டும், முன்கூட்டியே செயல்பட்டு தடுத்திருக்கணும். இல்லை நடந்ததும் இமீடியட்டாக கண்டுபிடிச்சி இன்ஸ்டண்ட்டாக அதை ரெஸ்பாண்ட் பண்ணி அந்த லூப் ஹோல் அடைச்சிருக்கணும். இது எதையும் பண்ணலன்னும் போது எங்ககிட்ட இன்னைக்கு நாங்கள் உங்ககிட்ட ஓப்பன் கோர்ட்டில் கேட்கணும், செஞ்சிருந்தா நீங்கள் சீட்டிங் பண்ணியிருக்கீங்க, தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒழுங்காக ஒப்புக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ஸோ இப்போ இந்த இடம் ரொம்ப ஒரு முக்கியமான இடமாக மாறுகிறது. Your stance ought not to be change the moment you enter the court representing the agency which is responsible for conducting the exam. You must stand firm if there is a mistake. Yes, there is a mistake. This is the action we will take. At least that inspire confidence in your performance. தப்பு நடந்தா தப்புன்னு ஒத்துக்கோங்க. இந்த மொமெண்ட்டை இப்போ நாங்கள் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு தரோம். இல்லை your honour, தப்பு நடந்துருச்சு, இதுதான் அந்த தப்பு, நாங்கள் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கோம், இதுக்கப்புறம் இந்த ஆக்ஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நடந்த தவற கண்டுபிடிச்சோம், லேட்டாக தான் கண்டுபிடிச்சோம், இதுதான் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதென்றால் இப்போது கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இங்க ஒன்று சொல்லிட்டு வெளியில போய் அது வேற ஒன்றாக இருந்தால் நாங்கள் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் குறைஞ்சபட்சம் உங்க மேல இதுக்கப்புறமாச்சும் நம்பிக்கையோட செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டாங்க, திரும்ப அதை சரி பண்ணிடுவாங்கங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருமே தவிர, if someone keeps just a table in front of him, find out the performance of most of the candidates, one can easily understand where it has gone wrong, how many cell phones were used. Clearly we react, but in vacation we react slowly. அவர் சொல்றாரு, பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலயமா ஆன்சரை பாஸ் பண்ணி இப்படி பல வேலைகளும் உள்ளே நடந்திருக்கு, உள்ளுக்குள்ளே போயிருக்குங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். எல்லாத்தையும் நாங்களும் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். கோர்ட்டு ஃபுல் டே கோர்ட்டா இல்லை வெக்கேஷன் பெஞ்சுங்கிறதுனால நாங்கள் ஸ்லோவாக ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கண்டுக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். பெட்டிஷன்ஸ் என்ன கன்சர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷன் பேப்பர் லீக் கேஸில் இன்னைக்கு வரைக்கும் கைதுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. பீகாரில் கிட்டத்தட்ட 13 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பேர் மாணவர்களாக இருக்கிறார்கள். இது போக ஒரு 9 பேருக்கு சம்மன் போயிருக்கிறது. என்னென்ன மாநிலங்கள்னு பார்த்தா எல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அதில் பிரதானமாக இருக்கிறது. பீகார் ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், இங்கெல்லாம் இன்னைக்கு மாணவர்களும் தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். அதுலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்க படிக்க அவ்வளவு என்னையா இது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் அப்படின்னுட்டு எல்லா விதமான சீட்டிங்கும் நடந்திருக்கிறது என்பதற்கு அந்த மாநிலத்தினுடைய போலீஸ்காரங்க ஆட்களை பிடிச்சிட்டாங்க, ஆதாரங்களை எடுத்துட்டாங்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இது வரும் பொழுது கவுன்சிலிங் வந்து ஜூலை 6 நடக்க போகுது அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் சொல்லி ஆகணும். உண்மையிலேயே கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, எத்தனை பேர் வரைக்கும் போயிருக்கு, எத்தனை பேருக்கு விற்கப்பட்டது, இது தெரிஞ்சு. ஆனால் அவங்க அத்தனை பேரில் யாராவது ஒரு ஆளுக்கு சீட்டு கிடைச்சி அவங்க டாக்டர் ஆகி கவுன்சிலிங்கில் சீட் எடுத்து உள்ளே போயிட்டா கவுன்சிலிங்கை ஸ்டே பண்ண வேண்டியது மிக மிக முக்கியமானது என்பதை மாணவர்களுடைய தரப்பில் இன்னைக்கு கோர்ட்டில் வச்சிருக்கிறாங்க. பெஞ்ச் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் அதனோட சேர்த்து ஜூலை 8ஆம் தேதி அட் அ டைம்ல எல்லாத்துக்கும் எல்லாருடைய தரப்பையும் நீங்கள் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுங்க. NTA and union were also directed to file the response within 2 weeks. அடுத்த 2 வாரங்களுக்குள் மொத்த டீட்டெயில்ஸும் மொத்த டேட்டாவும் எங்களுக்கு எங்கள் டேபிளுக்கு வந்தாலும் உங்களுடைய ரெஸ்பான்ஸை நீங்கள் கொடுத்தாலும் we need timely action from you. எந்த விதமான எக்ஸ்கியூஸும் கேட்காம நேரத்தில் நாங்கள் குறித்த நேரத்துக்குள்ள அத்தனையும் கொண்டு வந்து எங்களுக்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஜஸ்டிஸ் நாத் அவர்கள் 2 பேர்கிட்டையும், யாரு நம்முடைய மோடி அரசு அதே போல தேசிய தேர்வு முகமை ஆகிய 2 பேரிடமும் சொல்லியிருக்கிறார். நேரடியாக ஒன்றிய அரசின் சார்பில் வந்த வழக்கறிஞர் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ஏற்கனவே போன வாரம் அந்த 1563 பேர் அவங்களுக்கு வந்து கொடுத்த கிரேஸ் மார்க்கை கட் பண்ணிட்டோம், டைமுக்கு தான் நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு ஒரு ஆஃப்கோர்ஸ் நாங்கள் இது செஞ்சோன்னு கணக்கு காட்டணும் இல்லையா, அதை காட்டுவதற்கான ஒரு வேலையை அவர் செய்து விட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். உடனடியாக இதன் மீது நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டது எல்லாத்தையும் சொல்லுங்க, ஏமாத்தாதீங்க என்பதாக வார்னிங் கொடுத்து உச்சநீதிமன்றம் அனுப்பியிருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வேற விஷயங்களை இது தொடர்பானதை நம்ம பார்த்தரலாம், எந்த அளவுக்கு இவங்க ஏமாத்துறாங்கன்னு. மோடி அரசில் கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவர் தர்மேந்திர பிரதான். இந்த தர்மேந்திர பிரதான் இதுக்கு முன்பாக கூட எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதுல வந்து இந்த கிரேஸ் மார்க்கை வச்சு ஏமாத்திரலான்னு மோடி அரசு ரொம்ப கால்குலேட்டிவா ஒரு வேலை பார்த்தாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா, 1563 பேருக்கு நாங்கள் மார்க் கொடுத்துட்டோம், அதை இப்போ கேன்சல் பண்ணிட்டு திரும்ப அந்த கிரேஸ் மார்க்கை கழிச்சுட்டு எவ்வளவோ அதுதான் அவங்க மார்க்குன்னு சொல்லுவோம். ஒன்று. ரெண்டாவது, அவங்க வேணும்னா ரீ எக்ஸாம் வைக்கிறோம், எழுதி எக்ஸ்ட்ரா மார்க் வாங்கினா வாங்கிட்டோம். ரெண்டு. எனவே இந்த பிரச்சனையை முடிஞ்சு போச்சு, கேஸை க்ளோஸ் பண்ணிருங்கன்னாங்க. ஆனால் கொஷின் பேப்பரை வித்தான்லாம் பிடிச்சி பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஷின் பேப்பரை வாங்கினவங்களையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கைமாறிய பணம் கட்டுக்கட்டாக கைப்பற்றப்படுகிறது. எப்படி நீங்கள் கேஸ் முடியும்? தர்மேந்திர பிரதான் சொன்னது பொய்ன்னு துருவ் ரத்தி ஒரு வீடியோ போட்டாப்புல, அவர் அதை டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அமைச்சர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் இங்கே பார்த்தா எல்லா ஸ்டேட்லையும் ஆளை பிடிச்சிக்கிட்டு இருக்கான் பேப்பரை விற்றவங்கள, யாரையா சீட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ஒரு வீடியோ போட்டார். அதை தாண்டி பல ஊடகங்கள், குறிப்பாக ஆல்டர்னேட் மீடியா, அதில் பல விஷயங்களை அடுத்தடுத்து எடுத்து ஆதாரங்களோட ஒவ்வொன்றாக போட தொடங்கியது. சிக்கிட்டாங்க இல்லையா? அதில் நம்ம உதாரணத்துக்கு ரெண்டு விஷயத்தை பார்த்துடலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கு, NEET Bihar police summon student say proof of leak. வினாத்தாள்களை பணம் கொடுத்து வாங்கிய வழக்கில் மாணவர்களுக்கு சம்மன் போயிருக்கிறது. எங்கெங்க ஊர்? உத்தரப்பிரதேஷ், யோகிஜி ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கிறது. மகாராஷ்டிரா, நம்ம தேவேந்திர ஃபட்னாவிஸ் துணை முதலமைச்சராக இருக்கிறார். ஏக்நாத் ஷிண்டே தலைமை, பாஜகவினுடைய கூட்டணி அரசாங்கம் அப்படிங்கிறத பார்க்குறோம். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிஜேபி தாங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ அவங்க மகாராஷ்டிரா. மூன்றாவது பீகார், நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கிறார், பாஜக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கிறது. மால் பிராக்டிஸ் எல்லாமும் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறது தொடர்பாக அவங்க எடுத்துட்டாங்க. தேசம் முழுக்க பலவிதமான போராட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது. எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கு 13 பேர் அது வரைக்கும் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் 4 மாணவர்கள், 9 மாணவர்களுக்கு கூடுதலாக நோட்டீஸ் போயிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மே 5 நடந்த எக்ஸாமுக்காக அவர்கள் வினாத்தாள்களை வாங்கியிருக்கிறார்கள். இது வந்து எப்படி அவங்க எல்லாம் அல்டுகெதராக இந்த நெட்வொர்க் கிட்ட வந்து சிக்கனாங்கிறத நாங்கள் டீகோட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப் ஹவுஸில் கொஸ்டின் பேப்பர்ஸை யார் யார் கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பான விஷயங்களை வச்சு ரகசியமாக வச்சு தான் அவங்கள நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாங்க. லட்சக்கணக்கில் பணம் எப்படி கைமாறியது அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா 30 லட்சம் 35 லட்சம்ன்றது நீங்கள் அட் அ டைமில் டிராஸ்டிக்காக கொண்டு போடுறீங்க, இடம் மாத்துறீங்கன்னா மே மாதம் 5ஆம் தேதி இது நடக்குது. நமக்கு தெரியும் மே மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு. அது வரைக்குமே உங்களால் பெரிய அளவுக்கு பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா இங்கே நீங்கள் காய்கறி வாங்குறதுக்கு ஒரு பெரிய மண்டி வச்சுருப்பாரு, அல்லது ஊருக்கு பொருட்களை வாங்குறதுக்கு இங்கேருந்து வாங்கி கொண்டு போகிறவங்களா இருக்கும். அதுக்கு 1 லட்ச ரூபாய் கொண்டு போனவங்கெல்லாம் பிடிச்சி போலீஸ் பணத்துக்குள்ளே பைக்குள்ளே பணம் இருக்கா குடு குடுன்னு பிடிங்கிட்டு இருந்தாங்க. 30 லட்சம் 35 லட்சம்லாம் எப்படி கைமாறுச்சுங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் 5ஆம் தேதி எக்ஸாம்னா ஆப்வியஸாக 24 மணி நேரம் எலெக்ஷன் கவுண்டிங்க்கு எல்லாரும் போன கேப்பில் இது கைமாறுச்சா, இல்லை அதுக்கு கொஷின் பேப்பர் தான் 24 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சே தவிர பணம் அதற்கு முன்பாக கைமாறி இருக்க வேண்டும் அப்படின்னா கடைசி வரைக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை வச்சுக்கிட்டு இருந்த கேப்பில் இது நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதெல்லாம் மிக மிக முக்கியமான கேள்விகளாக இருக்கிறது. இது அத்தையும் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாணவர்களும் விசாரணைக்கு அழைத்ததும் ஒப்புக்கொண்டார்கள். கன்ஃபஸ்டு டியூரிங் the investigation. ஆமாம், நாங்கள் அங்கே ஒரு சேஃப் ஹவுஸில் போயிட்டு பணம் கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அந்த கேள்வித்தாள் தான் வந்தது, நாங்கள் அதை வச்சு தான் எடுத்தோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. The 13 cadets entered the rented flat. Their phones were taken away to stop them from contacting anyone or telling their friends about the questions. The mafia also dropped the students at their respective centers in their vehicle. இதில் கவனம் பாருங்க, கூப்பிட்டுட்டு போய் அவங்கள தனியாக உட்கார வச்சு கொஷின் பேப்பர்ஸை கொடுத்து கொஷினில் இருக்க அத்தனையும் எடுத்துக்க சொல்லி காப்பி பண்ண சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் அந்த சேஃப் ஹவுஸில், அதாவது எவ்வளோ பெரிய த்ரில்லிங்காக நடந்திருக்கு பாருங்க.
ரகசிய இடத்துக்கு வர சொல்லிட்டு எல்லா கொஷின்ஸையும் கொடுத்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்க சொல்லிட்டு இவங்களை கொண்டு போய் வீட்டில் விடும்போது அவங்க ஃபோன்ஸ் எல்லாம் இந்த மாஃபியா பிடிங்கிட்டு போயிருக்கு. ஏன்னா நீ மற்றவனுக்கு கொஷின்ஸை சொல்லிடக்கூடாது, அவன் வேணா காசு கொடுத்து எங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த லெவலுக்கு இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். பணத்தை விட அதாக இருக்கு இல்லையா? 30 முதல் 50 லட்சம் வரைக்கும் அந்த மாஃபியாவுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பீகார் போலீஸ் விசாரணையிலேருந்து சொல்லியிருக்காங்கிறத பார்க்குறோம். அப்படியே பார்த்தா த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்க மற்றும் ஒரு செய்தி, Bihar police recover 6 post dated cheque issued for NEET question paper facilitators. Question பேப்பரை விற்றவங்க இல்லை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட போஸ்ட் டேட்டட் செக்ஸ் 6 வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. பல லட்சங்களில் அதில் பணம் நிரப்பப்பட்டிருக்கிறது. முதல்ல என்ன போஸ்ட் டேட்டட் செக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒருத்தவங்க பணம் வாங்க வராங்க, நீங்கள் செக்கில் டேட்டு போட்டு தான் கொடுக்கணும். இல்லைனா என்ன டேட் அப்படிங்கிறத பல நேரத்தில் நீங்களே போட்டுக்குங்க அப்படின்றத கூட இஷ்யூவை பொறுத்து டேட்டு செக் இஷ்யூ பண்ணும்போது கொடுப்பாங்க அப்படிங்கிறது. போஸ்ட் டேட்டட் அப்படின்னா பின் தேதியிட்டு வழங்குவது அப்படின்னு அர்த்தம். இப்போ இன்னைக்கு தேதி வந்து 18ஆம் தேதி அப்படின்றதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வேலை ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க, அந்த வேலையை அவங்க முடிச்சாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்கள் அந்த பணத்தை எடுத்துக்கலாம் என்பதற்காக 18 நான் கொடுத்துட்டு 19ஆம் தேதி எனக்கு ஒரு வேலையை நீங்கள் முடிச்சு தரணும். கொடுத்தீங்கன்னா 20ஆம் தேதி நீங்கள் 20ன்னு தேதி போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அப்படி சொல்லிட்டு இதுதான் போஸ்ட் டேட்டட், பின் தேதியிட்டு கொடுப்பது. ஒரு வேலை முடிஞ்ச பிறகு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, இவங்களே 20ன்னு தேதி போட்டு கொடுத்துருவாங்க. இதில் இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னா, ஒரு வேலை அந்த வேலை சரியாக சொன்ன வேலையை கரெக்டாக செய்யலை, இப்போ ஏதோ ஒரு கூலிப்படையை ஏவர்றதுக்கு பணம் கொடுக்குறாங்க, கரெக்டாக அவங்களை போட்டு தள்ளிட்டா நீங்கள் எடுத்துக்கலாம்னா அது தனி. முடிச்ச பிறகு இவங்க முன்கூட்டியே தேதி 21ன்னு போட்டுருவாங்க. 20 21ல ஏதாவது ஒரு நாள் போட்டு கொடுத்தா நீ அன்னைக்கு போய் இதை கொடுத்து வாங்கிக்கங்கிறது ஒரு விஷயம். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க ஒரு வேளை அந்த வேலையை செய்யலைன்னு வச்சுக்கிங்க, பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி அந்த ஒரு செக் லீஃப்லெட்டு தொலைஞ்சு போச்சு, அது யாராச்சும் வந்தால் அதை வித்ஹெல்டு அதை ஸ்டாப் பண்ணிடுங்க, ஸ்டாப் பேமெண்ட்னு நீங்கள் சொல்லிடலாம். செக்கு போன பிறகும் கூட கேஷ் இந்த பக்கம் பாஸ் ஆன் பண்ணலன்னா ஸ்டாப் பேமெண்ட்டை உங்களால் கொடுக்க முடியும் ஓனராக இருந்தால். ஸோ கொஷின் பேப்பர் அவங்க கொடுக்குறாங்க, 30 லட்சம் 50 லட்சத்துக்கு நம்ம செக்கு கொடுத்துட்டோம். அடுத்த நாள் பில்லை போய் எக்ஸாம் எழுதிட்டு அதே கொஸ்டின் பேப்பர் வந்து அவன் கரெக்டாக எழுதிட்டான் அப்படின்னா பேமெண்ட்டு போயிடும், இல்லைன்னா பேமெண்ட்டு கிடையாது. இவங்க கிரிமினலாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் ஒரு கிரிமினலோட தொடர்பு கொள்றீங்கன்னா உங்களுக்கு அந்த மூளை வேணும். அந்த மாதிரி ஒரு 6 பேர், 6 ஃபேமிலிஸு இல்லை 6 பேரண்ட்ஸு, பெரும்பாலும் அதில் சிலர் அல்லது டு அன் எக்ஸ்டெண்ட் டாக்டர்ஸாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, போஸ்ட் டேட்டட் செக்கை பின் தேதிட்டு எக்ஸாம் தேதியெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் போய் வித்ட்ரால் பண்ணிங்க அப்படின்ட்டு ஒரு வாரம் 4 நாள் இந்த ரேஞ்சுக்கு போட்டு செக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த செக்கை தான் இப்போ அவன் என்ன பண்ணுவான், எக்ஸாம் முடிஞ்சதும் கொண்டு போய் பேங்க்கில் போனதுனால பத்திரமா வச்சுருப்பான். அதை இப்போ போலீஸ் போய் லபக்குன்னு பிடிச்சி செக்கை கொடுத்தவன் யாருங்கிறதெல்லாம் அங்கே போட்டு செக்கை கொடுத்த பேரண்ட்ஸு, பேரண்ட்ஸோட பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுனாங்களா, நீட் எக்ஸாமு எங்கள் சென்டர் எல்லாத்தையும் முடிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மிக மிக முக்கியமான ஒரு எவிடன்ஸாக இவர்களுக்கான விஷயமாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 35 பேர் வரைக்கும் பீகாரில் மட்டும் இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. Recovered mobile phones, admit cards இது அத்தனையும் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பீகார் போலீஸ் சொல்லியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழியாக இல்லை இல்லை அதில் சீட்டிங் நடந்து தான் இருக்குது, நாங்கள் அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு மோடி அரசனுடைய மினிஸ்டர் வாய் திறந்திருக்கிறார். அதுதான் மிக முக்கியமான செய்தி. ஆமாங்க, இதில் ஏதோ ஊழல் நடந்திருக்கு, ஃப்ராடு தனம் நடந்திருக்கு, சீட்டிங் நடந்திருக்கு, அது உண்மைதான் அப்படின்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒப்புக்கொண்டிருக்கிறார். நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய அந்த பீஸை பார்க்குறோம். Some irregularity NEET at specific location is detected. அங்கங்கே சில தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது. தவறு நிகழ்ந்திருக்கிறதுங்கிற ஒத்துக்கிட்டீங்க இல்லையா? அது அங்கங்கையா இல்லையா, ஃபுல்லாக போச்சா, எப்படி ரிலீஸ் ஆச்சு? இதில் அவங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் முந்தின நாள் போயிடுச்சு அப்படின்னா அது மொத்தமாக அதுக்கு அவங்கள விட்டு போகவே இல்லைங்கிறது எப்படி நீங்கள் நிரூபிக்க போகிறீங்க? அந்த மாஃபியா ரொம்ப கரெக்டாக ஸ்ட்ராங்கான ஆட்கள் கொஸ்டின் பேப்பரை லீக் ஆகாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்ல போகிறீங்களா? அது போச்சா இல்லையாங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ அல்டுகெதராக இப்படியான ஒரு விஷயம் வருகிறது என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை நம்முடைய நாடாளுமன்றம் கூடுகிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி இதை மிக முக்கியமான பிரச்சனையாக முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையாக வைக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் இது எல்லோருமே இது குறித்து பேசியிருக்கிறார்கள். இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற இடத்துக்கு எல்லாரும் வந்திருக்கிறார்கள். இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும், அகிலேஷ் யாதவோ அல்லது ஏக்நாத் ஷிண்டேவோ அல்லது மற்ற மாநிலங்களுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு மமதா பானர்ஜியோ, இவங்க எல்லாம் நம்ம பல நேரத்தில் மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் பண்ணிடுவோம். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். நமக்கு அது பல இதில் இருந்து தமிழ் படுத்தி இங்கே வரும். எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அது எப்படி புரிந்து கொள்ளப்படுது அப்படின்னா, நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எல்லா ஸ்டேட்ஸும் தமிழ்நாடு கூட சேர்ந்து இன்னைக்கு போராடக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுனால நடந்து முடிஞ்ச போன வருஷத்து நீட் தேர்வை ரத்து பண்ணணும், பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக எக்ஸாம் வைக்கணுங்கிறதா அவங்களுடைய கோரிக்கைகளாக இருக்கிறது. அடிப்படையிலேயே நீட் தேர்வு என்பது மாணவர்களுக்கு எதிரானது. கிராமப்புற மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு, பல்வேறு மாநில பாடங்களில் படிக்கிறவர்கள், சிபிஎஸ்சி இல்லாமல் மாநில ஸ்டேட் போர்டில் படிக்கக்கூடியவர்களுக்கு அல்லது ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் படிக்கக்கூடியவர்களுக்கு எதிரானது என்கிற இடத்திற்கு அவர்கள் வரவில்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதோட முக்கிய மாநில உரிமைக்கு எதிரானதுங்கிறத இதை ப்ராப்பராக எல்லார்கிட்டையும் கம்யூனிகேட் பண்ணி ஒரு கன்சென்சஸை கிரியேட் பண்ணி கொண்டு போக வேண்டிய பொறுப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. அவங்க one of the major partner of India அலையன்ஸாக இருக்கிறார்கள். காங்கிரஸ்க்கு பிறகு கிட்டத்தட்ட சமாஜ்வாதி, சமாஜ்வாதிக்கு பிறகு Dravida Munnetra Kazhagam, if I'm not wrong அதுக்கு முன்னாடி திரிணாமுல் கட்சி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களாம் உங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கிட்ட பேசணும், கவுண்டர் பார்ட்ஸ் கிட்ட பேசணும், பேசி அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும். நீதிமன்றத்தில் குறிப்பாக இந்த வழக்கில் மாநிலங்கள் கவுண்டர் பார்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் வழக்கில் இடையீட்டு மனுதாரர்களாக போவது என்பதும் வரவேற்கத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கும். அந்த நீதி போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நம்ம வெளிப்படுத்துகிறோம்.
வெக்கேஷன் பெஞ்ச் அடுத்த வாரம் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டேட் ஜூலை 6 என்பது வெக்கேஷன் முடிஞ்சு சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் உட்பட எல்லா ஜட்ஜஸும் கம்ப்ளீட் ஸ்ட்ரென்த்துக்கு உள்ளே வர போகிறாங்க. என்ன ஆகுது, எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக நீட்டு ஒழிக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய உறுதியான இலக்காக இருக்கிறது. அந்த நேரத்தில் இதில் இது இந்த ஆண்டு மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டுகள் எல்லாவற்றிலும் இப்படி நடக்கவில்லை என்பதற்கு யார் உறுதி சொல்ல முடியும்? இந்த மாஃபியானுடைய கம்ப்ளீட் பேக்ரவுண்டை விசாரித்து வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்மளுடைய அழுத்தமான கோரிக்கையாக வைக்கிறோம். பார்ப்போம் எப்படி பயணிக்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.